வணக்கம் வெர்ச்சக ராசியில பிறந்த உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மார்ச் மாசம் எப்படி இருக்கும் எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும் இதுதான் நம்ம இப்ப பார்க்க போறோம் அப்படி பார்க்கும் போது உங்களுடைய ராசிநாதர் செவ்வாய் பகவான் எட்டாம் இடத்துல இருக்கார் உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இந்த மாதம் திருக்கணிந்த பஞ்சாங்கப்படி சனி பகவானுடைய பயிற்சி இதுவரைக்கும் உங்களுடைய ராசிக்கு நான்காம் மடத்தில் இருந்த சனி பகவான் அர்த்தாஷ்டமா சனியாக இருந்தார் அவரு இப்போ உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் மடத்துக்கு போகிறார் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் முன்னேற்றம் மகிழ்ச்சி சந்தோஷம் இதெல்லாமே இனிமேல் தான் உங்களுக்கு இருக்கு இந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு அப்புறம் அவர் பயிற்சி ஆகிறாரு இது இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத மெயினாக பார்க்குறோம் எப்பயுமே ஒரு நன்மையை செய்யக்கூடிய ஒரு கிரகம் அவரே தீமைக்கும் செய்வார் அப்படி பார்க்கிற போது உங்களுடைய பொருளாதார நிலைகள் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம் கையில் பணம் தனம் பொருள் இருக்கும் மணி ரொட்டேஷன் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும் யாருடைய பணமாவது கையில் இருப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் நிறைய உண்டு இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம் ஒரு பக்கம் உங்களுடைய முயற்சிகள் சக்சஸ் ஆகிற மாதிரி ஒரு தோற்றம் அதில் நிறைய தடைகள் போராட்டங்கள் அப்படிங்கிறது இருக்கு அதனால உங்களுடைய முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ஆர்டர் பண்ணால் மட்டும்தான் பண்ண முடியும் ஏன்னா மெயினாக இந்த மாதத்துல உங்களுடைய ராசியை சனி பகவானும் குரு பகவானும் சேர்ந்து பார்க்குறாங்க ஒரு பக்கம் குரு பகவான் உங்களை பார்க்கறது தெய்வ அனுகூலம் இன்னொரு பக்கம் சனி பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு இருக்கிறதுனால எல்லா விதத்திலுமே நீங்கள் யோசித்து யோசித்து செயல்பட வேண்டிய காலம் பயந்து சிந்திக்க வேண்டிய காலகட்டங்கள் ஓ அது மட்டுமல்ல சோப்பேறித்தனத்திற்கு உட்பட வேண்டிய காலகட்டங்கள் இதெல்லாமே இருக்குது இந்த நிலைமைகள்லாம் இந்த மாதம் உங்களுக்கு மாற போதும் ஸோ சில முடிவுகளை நீங்கள் உடனே எடுக்கணும் சில முடிவுகளை நீங்கள் தள்ளி எடுக்க வேண்டிய காலகட்டங்கள் இனி வருங்காலங்களில் உங்களுக்கு உண்டு ஸோ இந்த மாதம் எப்படி இருக்குது சுமாராக தான் இருக்குது ஸோ பெருசாக ஒன்றும் இந்த மாதம் நீங்கள் பலனுங்கிற அவசியம் இல்லை இந்த மாதத்தில் ரொம்ப நாளாக நான் வீடு மாறணும் இடம் மாறணும்னு நினச்சிட்டு இருந்தேன் அப்படிங்கிறவங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு உறவுகளால் நன்மை உறவுகளால் பிரச்சனை ரெண்டுமே இந்த மாதம் உங்களுக்கு கலந்து இருக்கு இந்த மாதத்துல எதிர்பாராத பயணம் இருக்கு அந்த பயணத்துல ஒரு சின்ன தடை ஏற்பட்டு உங்களுடைய பயணம் தொடரும் அதனால ஒரு சில நன்மைகளும் உங்களுக்கு இந்த மாதம் உண்டு இந்த மாதத்துல நான் சிறு தொழில் பண்றேன் சுயதொழில் பண்றேன் வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்றேன் ஏதாவது ஆன்லைன் பிஸ்னஸ் பண்றேன்னு யாரெல்லாம் கிட் பண்றீங்களோ உங்களுக்கு வருமானம் தொழில் ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும் ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் யாரை நம்பி இருக்கீங்களோ அவர்களால் நன்மைகள் உண்டு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நான்காம் இடத்துல சனி பகவான் இருக்கார் அவரும் குருவுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால கடந்த காலங்களில் நான் பர்மனெண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சே வாங்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த மாதம் சொந்தமாக இடங்கடம் வாங்கிறதுக்கு வண்டி வாகனங்கள் வாங்கிறதுக்கு இன்னும் சொல்லப்போனால் பழைய பொருட்களை நீங்கள் கொடுத்துட்டு எக்ஸ்சேஞ்சு பண்ணிட்டு பொது பொருட்கள் வாங்குவதற்கான ஒரு வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் சூழ்நிலைகள் உங்களுக்கு இந்த மாதம் உருவாகும் ஸோ இந்த மாதத்தில் யாரெல்லாம் நீங்கள் வந்து உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த நல்ல சேல்ஸு லாபம் இருக்குது ஒருவேளை நான் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கும் உங்களுடைய மேனுஃபேக்சரிங்கு தகுந்த மாதிரி சேல்ஸு ப்ராஃபிட் உண்டு இந்த மாதத்தில் யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து பார்த்து காத்துட்ருக்கீங்களோ கண்டிப்பாக கிடைக்கும் இதெல்லாம் இருந்தால் கூட உங்களுடைய நான்காம் இடத்துல சனி அப்படி இருக்காலும் இந்த மாதம் முழுவதும் நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி சொந்த பிஸ்னஸ் பண்ணாலும் சரி அதில் ஒரு திருப்தியற்ற மனநிலை என்பது இந்த மாதம் இருக்குது நீங்கள் எவ்வளோ பெரிய ஹை லெவலில் சர்வீஸ் இருந்தாலும் உங்களுடைய வேலையில் ஒரு மாற்றங்கள் ஒரு நிம்மதியற்ற சூழ்நிலைகள் அப்படிங்கிறது இருக்குது நல்லா அது மாதிரியான மனநிலைகள் இருந்தால் மாத்துங்க இது இந்த மாதத்தில் ரொம்ப முக்கியம் ஸோ இந்த மாதம் உங்களுடைய அஞ்சாம் அதிபதி குரு ஏழில் இருக்கிறதுனால குடும்பத்தில் ரொம்ப நாளாக சுபகாரியங்கள் நடக்கலை சுப நிகழ்ச்சிகள் எதுவும் தள்ளி போயிருக்கு எதுவுமே நல்லது நடக்காமல் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதம் முழுவதும் குடும்பத்தில் உண்டு ஸோ அது மட்டும் இல்லை ரொம்ப நாளாக கிட்ஸ் இல்லை எனக்கு குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கும் குழந்தைக்கான வாய்ப்புகள் இருக்குது ரொம்ப நாளாக குழந்தைக்காக நான் ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கேன் இது வரைக்கும் அது பெரிய லெவலில் எனக்கு ஃபேவரபிளாக இல்லை சக்ஸஸ் பண்ண முடியலை அப்படிங்கிறவங்களுக்கும் இறை அருள் குழந்தை குழந்த பாக்கியம் உண்டு இன்னொரு பக்கம் உங்களுடைய குழந்தைகளான மகிழ்ச்சி சந்தோஷம் இதுவும் இந்த மாதத்தில் இருக்குது குடும்பத்தில் ஒரு புது வரவுகள் அதாவது ஒரு குழந்தையாக இருக்கலாம் மருமகனாக மருமகனாக பேரன் பேத்தியாக இருப்பதற்கான வாய்ப்பு இதுவும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது இந்த மாதத்தில் நான் பெரிய லெவலில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்க நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்க ட்ரேடிங் பண்ணுறவங்களை நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க நான் லார்ட்ரீட் டிக்கெட் வாங்கணும்னு நினைக்கிறேன் ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள் ஸோ இந்த மாதம் எல்லா விதமான ஸ்பெக்குலேஷனும் யூக வணிகங்களும் உங்களுக்கு நார்மலாகவே இருந்துட்டுருக்கு நார்மலாக இருக்குங்கிறதுக்காக கடன் வாங்கி யாரும் பெருசாக ஆபத்து சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்க வேண்டாம் விட்டதை பிடிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்களும் வேண்டாம் உங்களுக்கு என்ன கிடைக்குமோ அது கிடைக்கும் ஸோ நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே உங்களுக்கு ஓரளவுக்கு லாபத்தை கொடுக்கும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம் ஒரு பக்கம் சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு வேலையை கொடுக்குது இன்னொரு பக்கம் உங்கள் வேலையில் இருக்கக்கூடிய செவ்வாய் பக்கம் எட்டாம் இடத்தில் இருக்கிறாரு இப்படி மாறுபட்ட தன்மை இருக்கிறதுனால வேலை இருக்குது வேலையில் பிரச்சனை இருக்குது இதுதான் அர்த்தம் ஸோ யாரெல்லாம் நீங்கள் ப்ரைவேட் கன்சர்னில் இருக்கீங்க கவர்மெண்ட் சாப் ஜாப்பில் இருக்கீங்க நல்லது ஒரு ரெஃப்யூட்டட் கன்சன்ல இருக்கீங்களோ உங்களுக்கு வேலை இருக்குது நீங்கள் வேலை தேடிட்டு இருந்தீங்கன்னா வேலை கிடைக்கும் ஒருவேளை நீங்கள் சர்வீஸில் இருந்தீங்கன்னா வேலையை தக்க வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள் ஆட் ஒர்க் பண்ணுங்கள் உங்களுடைய சுப்பீரியர் விஷயத்தில் கோஆபரேட் பண்ணுங்கள் உங்களுடைய கொலீக்ஸ் விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருங்க இருந்தீங்கன்னா உங்களுடைய ஃபீல்டில் நீங்கள் இந்த மாதம் சக்ஸஸ் பண்ண முடியும் இல்லைன்னா தேவையற்ற மன வருத்தங்கள் பிரச்சனைகளை நீங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கோம் குறிப்பாக வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகளை நீங்கள் ஃபேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு உங்களுடைய சர்வீஸில் இந்த மாதம் இருக்குது இந்த மாதம் நீங்கள் ரொம்ப அவசர அவசியம் இருந்தவங்களுடைய லோன் வாங்குறதை யோசித்து செஞ்சேன் என்ன பர்பஸ்க்காக கடன் வாங்குறீங்களோ அதெல்லாமே ஃபுல்ஃபில் ஆகுமான்னா இந்த மாதம் இல்லை இந்த மாதம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனம் குறிப்பாக யாருக்கெல்லாம் டயபெட்டிக் இருக்குது ஒபிசிட்டி இருக்குது தைராய்டு இருக்குது அப்படிங்கிறவங்கெல்லாம் ரொம்ப உடல் ஆரோக்கியத்தில் கவனம் இந்த மாதம் உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி உங்களுக்கு ரொம்ப குறைவு நல்லா அது விஷயத்தில் நீங்கள் கவனம் நீங்கள் ஏதாவது சொந்த பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதம் பிஸ்னஸில் உங்களுக்கு தான் இருக்குது தொழில் தகராறு தொழில் நிச்சயம் தன்மை அதுக்காக உங்களுக்கு தொழில் இல்லாமல் விட்டு விட்டு நடப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதத்துல நிறைய உண்டு அது மட்டுமல்ல உங்களுடைய மன வாழ்க்கை ஸோ உங்களுடைய லவ் அஃபேர் இருந்தால் லவ் பிரேக்கப் பெறுவதற்கான வாய்ப்பு லவ் சக்சஸ் ஆகிற நிறைய ஸ்ட்ரகிள் இது அத்தனையும் இந்த மாதம் இருக்குது உங்களுடைய மேரிட்டல் லைஃப்லையுமே சக்சஸ் ஆகிற மாதிரி தோற்றம் அல்லது மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி தோற்றம் கணவன் மனைவி உறவு ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடாக தான் இந்த மாதத்தில் இருந்துக்கிட்டே இருக்கு அப்போ இந்த மாதம் எங்களுக்கு எதுதான் நல்லா இருக்குது அப்படின்னா ஒரு பக்கம் உங்களுடைய கௌரவம் அந்தஸ்து புகழ் காப்பாற்றப்படுவதற்கான வாய்ப்பு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பு உங்களுடைய நட்பு வட்டாரத்தால் உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதத்தில் நல்ல மாற்றம் அல்லது முன்னேற்றம் இருக்கு உங்களுக்கு மூத்த சகோதரர் இருக்காங்க சகோதரி இருக்காங்க அவர்களாலும் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த மாதத்தில் உண்டு ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருங்க கான்சன்ட்ரேட் பண்ணுங்க இது இந்த மாதத்தில் இருக்குது நான் பெரிய லெவலில் என் பிஸ்னஸை எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்னு நினைக்கிறேன் ரெண்டு மூணு யூனிட் வச்சுருக்கேன் ரெண்டு மூணு பிரான்ச்சஸ் இருக்குன்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ நீங்கள் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை பார்த்து பண்ணுங்கள் எல்லாமே ப்ராஃபிட்டபிளாக இருக்கிற மாதிரி தோற்றம் நார்மலாக இந்த மாதத்தில் இருக்குது யாரெல்லாம் நீங்கள் அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ நீங்கள் உங்களுடைய ஃபீல்டில் ரொம்ப கவனமாக இருக்க எதிரிகள் உங்களை வெற்றி கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு அபார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்குது அது மட்டுமல்ல யாருக்கெல்லாம் அன்எஸ்பெக்டட் பண்ணி எதிர்பாராத தன வரவ பொருள் வரவ எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்பும் இந்த மாதம் உண்டு எது எப்படி இருந்தாலும் சரி இந்த மாதத்தில் நீங்கள் இதே இன்னும் கூட்டுங்க உடல் ஆரோக்கியம் வேலை வாய்ப்புகள் நன்கு இருக்கும் குறிப்பாக இந்த மாதத்தில் முருகப்பெருமானுடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப முக்கியம் எங்கெல்லாம் சிவஸ்தலங்கள் இருக்கோ அங்கெல்லாம் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய அம்பாலுடைய வழிபாடாக பிரதானமா பண்ணுங்க இது எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த மாதத்துல பெருமாள் சலத்தில் இருக்கக்கூடிய தன்வந்திரி பகவானை கும்பிட்டு வாங்க அதோட ஆஞ்சநேயருடைய வழிபாடும் பிரதானமா பண்ணுங்க நல்லது உங்க வாழ்க்கையில் நடப்பதற்கான வாய்ப்புகள் நன்கு அமையும் நன்றி வணக்கம் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் செய்யுங்கள்